இறைவனாகிய இயேசுவே, இந்த புதிய நாளை தொடங்கும்போது நீர் உம் சீடர்களுக்கு அளித்த கட்டளையை நான் தியானிக்கிறேன். ஆடுகள் ஓநாய்களுக்கு மத்தியில் செல்வது போல இதோ உங்களை நான் அனுப்புகிறேன். இன்று நான் இந்த உலகிற்குள் செல்லும்போது உமது அமைதியின் கருவியாகவும் உமது நற்செய்தியின் தூதுவனாகவும் வாழ எனக்கு தைரியத்தையும் கீழ்ப்படிதலையும் தந்தருளும். இந்த உலகம் சில நேரங்களில் அச்சுறுத்துவதாகவும் கடினமானதாகவும் தோன்றலாம். ஆனால் உமது பலம் என் பலவீனத்தில் நிறைவு பெறுகிறது என்பதை நம்பி ஒரு ஆட்டுக்குட்டியின் தாழ்மையோடும் சாந்தத்தோடும் வாழ எனக்கு அருள் தாரும். என்னை தீங்கிலிருந்து காக்கவும், என் நடைகளை வழிநடத்தவும், என் வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் வல்லமை அளிக்கவும் உமது பரிசுத்த ஆவியை அனுப்பியருளும். நான் சந்திக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உமது ஒளியை நான் கொண்டு செல்லவும், உமது தெய்வீக பராமரிப்பை முழுமையாக நம்பியிருக்கவும் எனக்கு உதவியருளும். ஆமேன்.